Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய கிருபை உங்களை வழிநடத்துவதாக. இந்த நாளிற்குரிய ஆண்டவருடைய வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் கவனிக்கும்படி உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். என்னுடைய வீடு தேவனிடத்தில் இப்படி இராதோ, சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிறபடி நிச்சயமான நித்திய உடன்படிக்கை என்னுடன் அவர் செய்திருக்கிறார். ஆதலால் என்னுடைய எல்லா ரட்சிப்பையும் எல்லா வாஞ்சையும் வளர்ந்தோங்க செய்யாரோ என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. என்னுடைய வீடு இப்படி இராதோ. தாவீதினுடைய மிகப்பெரிய ஒரு வேதனையான ஒரு உச்சகட்ட வேதனை நிறைந்த ஒரு வார்த்தை, என்னுடைய வீடு இப்படி இராதோ. தாவீது தேவனுக்கு அவருடைய இருதயத்திற்கேற்ற ஒரு மனுஷன், ஆராதனை வீரன், ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவன். ஆனால் அவனுடைய வீடு சமாதானமற்ற ஒரு வீடு, வேதனை நிறைந்த ஒரு வீடு. அவனுக்கு ஒரு பெரிய துக்கம், ஒரு வேதனை. அவன் நினைத்தது போல அவனுடைய பிள்ளைகள் இல்லை, பிள்ளைகள் சரியாய் வளர்க்கப்படவில்லை, அவனுடைய குடும்பத்திலே பலவிதமான குழப்பம் நிறைந்திருக்கிற ஒரு சூழ்நிலைகள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தாவீதினுடைய மரண நாட்களில அவனுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை வந்து விட்டது. ஐயோ, என்னுடைய வீடு இப்படி இராதோ. எப்படி அவர் எதிர்பார்க்கிறார் என்றால், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற ஒரு வீடாக, அன்பு நிறைந்த வீடாக, ஜெபம் நிறைந்த வீடாக, துதி நிறைந்த ஒரு வீடாக இருக்க வேண்டும் என்று, இப்படி பல அனுபவங்கள் அந்த வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆனால் நடந்த சம்பவம் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவனுடைய வீட்டில ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு வித்தியாசமான அனுபவங்களோடு, குடும்பத்திற்கு அடங்காதவர்களாய், தகப்பனை விரோதிக்கிறவர்களாய், தகப்பனை கொலை செய்ய நினைக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது அந்த தாவீதினுடைய இருதயம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நானும் என் பிள்ளைகளும் நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று பக்தன் சொல்லுகிறது போல, குடும்பமாய் கர்த்தரை ஆராதிப்பதும் கர்த்தரை நேசிப்பதும் அது மிகுந்த சமாதானத்திற்கு ஏதுவான குடும்பமாய் இருக்கும். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் குடும்பமாய் கர்த்தரை தேடுங்கள், குடும்பமாய் ஆராதியுங்கள், குடும்பமாய் கர்த்தரை நோக்கி ஜெபியுங்கள். உங்களுடைய வீடு தேவனுடைய அன்பினாலே கட்டப்படுமே ஆனால் அந்த வீட்டிலே சமாதானம் உண்டாயிருக்கும். உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். உங்களுடைய வீடு தேவனுடைய ஆசீர்வாதத்தினாலே தேவனுடைய அன்பினாலே நிறைந்த ஒரு வீடாக இருக்கட்டும். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைக்காக, அவருடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கிறேன். தாவீது என்னுடைய வீடு இப்படி இராதோ என்று சொல்லி அங்கலாய்ப்போடு வேதனையோடு சொல்லுகிற இந்த வார்த்தையை இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறோம். ஆமாண்டவரே, இதை கவனித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருடைய குடும்பமும் அன்பினாலே, துதியினாலே, ஜெபத்தினாலே, சமாதானத்தினாலே, சுகத்தினாலே கட்டப்பட்ட வீடாய் இருக்கும்படி கர்த்தர் உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். அந்த வீடு சமாதானத்தின் வீடாய் மாறட்டும், ஆசீர்வாதத்தின் வீடாய் மாறட்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்துல ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுடைய வீடு சமாதானம் நிறைந்த வீடாய் மாற்றுவாராக. ஆமென்.